எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நீடித்த உடல் ஆரோக்கியத்தோடு நிரந்தரமான மன நிம்மதியோடு இறைவனால் ஏவப்பட்ட எல்லா நல்ல அமல்களையும் மன ஓர்மையாக எடுத்து கைவிட நல்ல நசீவை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்களை பரிபூர்ணமாக அறிந்து வாழ்நாள் எல்லாம் அவற்றை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் 114 அத்தியாயங்களை சூறாக்களை அமைத்திருக்கிறான். நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா குல் ஹுவல்லாஹு சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இதா ஜாஅ தப்பத் யதா என்று இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூறாக்கள். இதை போல 114 சூறாக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் அமைத்திருக்கிறான். ஒட்டுமொத்த குர்ஆனையும் 114 அத்தியாயங்களாக அல்லாஹ் பிரித்திருக்கிறான். அதுல ஒவ்வொரு சூறாவினுடைய அமைப்பு, அந்த சூறாவில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த சூறாவின் அளவுகள், இவற்றை பொறுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சூறாவுக்கும் அத்தியாயத்திற்கும் பல்வேறு விதமான பெயர்களை வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்லணும்னா குர்ஆனின் இதயம் என்று சூரா யாசீனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல குர்ஆனினுடைய உயரமான பகுதி மலைக்குன்று என்பதாக சூரா பகராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம்? அது நீண்ட நெடிய ஒரு சூரா. குர்ஆன்ல கிட்டத்தட்ட 2.25 ஜுசு அளவிற்கு, அதாவது 15 வரி குர்ஆன்ல கிட்டத்தட்ட 40-50 பக்கம் அளவிற்கு அந்த சூரா மிக நீண்டதாக செல்லும். அந்த பக்கரா சூறாவில் தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனின் நீண்ட ஆயத்தை வைத்திருக்கிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா அல் பகராவை குர்ஆனின் குன்று என்று சொல்லுவார்கள், உயரமான பகுதின்னு சொல்லுவாங்க. சூரா அர் ரஹ்மான் என்கிற அந்த சூறாவை குர்ஆனின் அலங்காரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படியாக ஒவ்வொரு சூறாவிற்கும் அந்த சூறாவின் தன்மையை பொறுத்து ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல 11வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரா ஹூத் என்கிற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அது வரிசையில் பார்க்கிற பொழுது 11வது சூறாவாக அத்தியாயமாக அந்த சூறா இருக்கிறது. அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, ஷையபத்னி அல் ஹூது, இந்த ஹூது சூரா இருக்கிறதா இல்லையா, அது என்னை நரைக்க செய்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். திடுக்கம் மனிதர்களை மிக விரைவாக நரைக்க செய்துவிடும். கவலை மனிதர்களை மிக சீக்கிரமாக நரையை ஏற்படுத்திவிடும். இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள், அந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகளை கேட்டு, அந்த சூறாவில் அல்லாஹ் அப்படி என்ன பெருசா வரலாறுகளை சொல்லியிருக்கான் என்று பார்த்தால், இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அவர்களை நாம் எப்படி அழித்தோம், அவர்கள் என்ன தவறு செய்தார்கள், செய்ததன் காரணமாக அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் ஏற்பட்டது என்கிற பெரும்பான்மையான செய்தியை அல்லாஹ் இந்த சூரா ஹூதுல பதிவு செய்தான். அதை ஓதி அதனால் ஏற்பட்ட கவலை, இதே மாதிரி என்னுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டு விடக் கூடாது என்று ரசூலுல்லாஹுக்கு இருந்த அந்த கவலையும், இப்படியெல்லாம் அல்லாஹ் அழித்திருக்கிறானா என்கிற திடுக்கமும் ரசூலுல்லாஹுக்கு அந்த சூரா நரையை கொண்டு வந்து விட்டது என்று சொல்லியதாக ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு விதமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களை அழித்திருக்கிறான் என்கிற செய்தியை சூரா ஹூதிலே நாம் பார்க்கிறோம். ஒரு சில மக்கள் வாழ்ந்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அபரிவிதமான உடல் வலிமையை கொடுத்தான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னா, இன்றைக்கும் அந்த வரலாற்றின் எச்சங்கள் நம்ம சுற்றுலா பயணிகள் பார்க்கக்கூடிய விதத்திலே ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சில இடங்கள் அவர்கள் வாழ்ந்த மலைப்பகுதிகள் எல்லாம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்ங்கிற அடையாளம் இருக்கிறது. ஆது சமூத் என்கிற கூட்டத்தார்களுடைய வரலாறு இங்கே பேசப்பட்டிருக்கிறது. அவர்கள் மிக வலிமையானவர்கள், உடல் திடகாத்திரமானவர்கள், கோபம் வந்தால் மலையின் பாறைகளை எடுத்து வீசக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களுடைய வீடுகளை மலையில தங்களுடைய கையால் குடைந்து அமைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, பாறைகளை மாவுகளை போல் கையாளக்கூடிய அளவிற்கு மிக வலிமை பெற்றவர்கள், உடல் ஆரோக்கியம் மிக்கவர்கள். இந்த மாதிரி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அமைப்பினால் என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, நமக்கு மௌத்து வராது, நாம் நம்மை யாராலும் எப்பொழுதும் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஒரு ஆணவம் அவர்களுக்கு வந்தது. அல்லாஹ் அவர்களை இடியின் சத்தத்தின் மூலம் அழித்தான். கடுமையான சப்தம், அந்த சப்தத்தினால் ஏற்பட்ட திடுக்கம், அவர்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். ஒரு சில கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை மண்ணில் வேரோடு ஒரு செடியை நாம் எப்படி பிடுங்கி எடுக்கிறோம், சின்னதா ஒரு செடி இருக்குது, அந்த மண்ணோடு அதை எடுக்கணும்னு சொன்னா ஒரு மண்வெட்டியை வைத்து ஆழமாக அப்படியே நாம் எடுக்கிறோம், அந்த மண்ணோடு சேர்ந்து அந்த வேரும் வெளியே வந்துவிடும். சின்னதா அப்படி அள்ளி நம்ம வெளியே வைக்கிறோம்னா அந்த மாதிரி மண்ணில் அந்த ஊர் மக்களை அப்படியே அடியோடு வேரோடு எடுத்து வானம் வரை உயர்த்தி அப்படியே திரும்பி பூமியில் அடித்த வரலாறுகள் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல்மாரி பொழிந்து இந்த பூமியில் அழிக்கப்பட்டவர்களின் வரலாறு குர்ஆனில் பேசப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, வானத்திலிருந்து பெரும் பெரும் பாறைகள் யார் மீது விழ வேண்டும் என்கிற ரீதியில் பெயர் எழுதி அனுப்பப்பட்டு அவர்கள் மீது விழுந்து அவர்களை அழித்தது. ஒரு கூட்டத்தார்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதற்காக ஏதோ ஒரு சின்ன வேலையாக மக்காவிற்கு வந்திருப்பார்கள். அவர்களுக்கான அந்த பாறைகள் வானத்தில் தொங்கிக் கொண்டு நின்றது. அவர்கள் காபாவிலிருந்து வெளியே வந்ததற்கு பின்னால் மேலே விழுந்து அழித்ததாகவெல்லாம் வரலாறுகளில் செய்தி இருக்கிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகளை படிக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயப்பட்டார்கள். என்ன காரணம்னா, ஒவ்வொரு கூட்டத்தாரும் ஒவ்வொரு தவறுகள் செய்தார்கள்னு சொன்னா உம்மத்தே முஹம்மதியா ஒட்டுமொத்த தவறையும் செய்து கொண்டிருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹ் பயப்பட்டாங்க. அளவு நிறுவையில் ஒரு கூட்டத்தார்கள் மோசடி செய்தார்கள், அல்லாஹ் அளித்தான். ஒரு சிலர் இயற்கைக்கு மாறான உறவை வைத்துக் கொண்டிருந்தார்கள், அல்லாஹ் அவர்களை அளித்தான். இது மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தவறு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்ம மக்களை நாம் பார்க்கிறோம், முன் வாழ்ந்த மக்கள் என்னென்னலாம் தவறு செய்தார்களோ எல்லாவற்றையும் சேர்த்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அந்த சூறாவில அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. அந்த சூறாவில் ஒரு வசனத்தை, ஒரு இரண்டு வசனங்களை மட்டும் நாம் அர்த்தத்தோடு பார்த்து அந்த படிப்பினைகளை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த கடினமான ஒரு சூரா, சூரா ஹூத். அதுல அல்லாஹ் பேசுகிற பொழுது சொல்றான், 112வது வசனத்துல பேசுகிற பொழுது, ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக வலா தத்கவ். நீங்கள் எந்த ஒன்றின் பக்கம் ஏவப்பட்டிருக்கிறீர்களோ அதன் மீது நிலையாக இருங்கள், உறுதியாக இருங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, இன்னொரு நாளைக்கு இன்னொரு மாதிரி இல்லாமல் அமல் செய்வதாக இருந்தாலும் சரி, வியாபாரம், குடும்பம், கலாச்சாரம் என்று இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு பேச்சு ஒரு விஷயம்னா அதன் மீது நீங்கள் உறுதியாக இருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, இன்னொரு நாளைக்கு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி பேசாதீர்கள், மாற்றி மாற்றி செய்யாதீர்கள். அப்பொழுதுதான் மக்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கை வரும் என்கிற செய்தியை அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லுகிறான். 112வது வசனம் சூரா அல் ஹூத், ஃபஸ்தகிம் கமா உமிர்த், நீங்கள் ஏவப்பட்டதின் மீது உறுதியாக இருங்கள். உறுதியாக இருங்கள்ங்கிற செய்தியை பார்க்கிற பொழுது ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வருகிறது. ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர் ஒரு ஹதீஸை அறிவிப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன் காலையிலிருந்து மாலை வரை, ஃபஜ்ரிலிருந்து இஷா வரை உள்ள எல்லா தொழுகையிலேயும் முன்பின் சுன்னத்துகளை விடாமல் தொழுது கொண்டிருக்கிறாரோ, ஃபஜ்ருனா முன்னாடி முன் சுன்னத்து 2 ரக்காத்து, லொஹருல முன் சுன்னத்து 4 ரக்காத்து, பின் சுன்னத்து அஸ்ர், மக்ரிப், இஷா என்று எல்லா தொழுகையிலும் அந்த தொழுகையின் எண்ணிக்கையை சொல்லி ஒரு நாளைக்கு இத்தனை முன்பின் சுன்னத்துகளை விடாமல் தொழுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை ஹதீஸாக ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர் அறிவிக்கிறார். அந்த அறிவிக்கக்கூடிய செய்தியோடு சேர்ந்து இன்னொரு செய்தி வரும். என்னன்னு சொன்னா, எப்பொழுது நான் இந்த ஹதீஸை கேட்டேனோ, இந்த விஷயம் எனக்கு எப்பொழுது சொல்லப்பட்டதோ, அன்றிலிருந்து மௌத்து வரை, கடைசி வரை இந்த அமலை நான் விடவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். யார் ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர் யார் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாரோ, எப்பொழுது இந்த செய்தியை கேட்டாரோ அப்பலிருந்து மௌத்து வரைக்கும் இதை விடாமல் அந்த அமலின் மீது அவர்கள் நிலைத்திருந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த, உறுதியாக இருங்கள். ஒரு வேலையை செஞ்சா தொடர்ந்து செய்யுங்கள். ஒரு நம்ம தொழுகைன்னு சொல்லி சொன்னால் விடாமல் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தொழுகிறோம், 4 நாளைக்கு தொழுகிறது இல்லை, 3 மாசம் தொழுகிறோம், 6 மாசம் தொழுகிறது இல்லை, திடீர்னு தான தர்மங்களை அள்ளி வழங்குகிறோம், திடீர்னு நிறுத்திக் கொள்ளுகிறோம், மனைவிமார்களிடத்தில் திடீர்னு மூடு நல்லா இருந்தா சந்தோஷமாக பேசுறோம், திடீர்னு பிடிக்கிறான் இறங்கி விடுகிறோம். இப்படி ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி, இன்னொரு நாளைக்கு ஒரு மாற்றி மாற்றி உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டிருக்காதீர்கள். இவர் இப்படித்தான் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு, புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வேலையை ஒரு செயலில் நிதானமாக சரியாக இருங்கள். இந்த ஹதீஸ் நம்ம சொன்னோமா இல்லையா? ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் சொன்ன ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை கேட்டு கிரந்தங்களில் பதிவு செய்யக்கூடிய இன்னொரு சஹாபி சொல்லுகிறார், இந்த ஹதீஸை நான் எப்பொழுது கேட்டனோ அப்பையிலிருந்து மௌத் வரைக்கும் நானும் இந்த அமலை விடவில்லைன்னு சொல்றாங்க. இப்படித்தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு வேலைன்னு சொன்னா, ஒரு அமல்னு சொன்னா அதிலே அவர்கள் இறுதி வரை மாறாமல் இருப்பார்கள். இதை அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கத்தின் நல்ல விஷயங்களாய் எதை கேட்டோமோ அவற்றை இறுதி வரை உணர்ந்து மாறாமல் தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.